Hello friends, welcome to Make It Sweet. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். டீ கடைகள்லாம் கிடைக்கிற மாதிரி மொறு மொறுன்னு கீரை வடை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த வடை. இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். நான் உடச்ச உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுத்தம்பருப்பு இருந்தால் கூட எடுத்துக்காங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்துக்காங்க. இது ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு இப்போ நாம் இதை அரைச்சிக்கலாம். இது போல் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வடிச்சிக்காங்க. தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். நீங்கள் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கும்போது நான் வீடியோக்கோசரம் தான் நான் தனித்தனியாக ஊற வச்சு காட்டுறேன். இது போல் நல்லா ட்ரையாக இருக்கணும். மிக்சியில், கிரைண்டரில் எதில் வேணாலும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சியில் தான் அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்காங்க. கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்காங்க. மூணு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்காங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்காங்க. ரெண்டு இனுக்கு கறிவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்காங்க. அரை ஸ்பூன் இஞ்சி துருவிட்டு சேர்த்துக்காங்க. இந்த வடைக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்காங்க. உப்பு பத்தலைனா கூட அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்காங்க. நான் சிறுகீரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆஞ்சிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்காங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இந்த அளவு கட்டியாக பிசைஞ்சிக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கையில் நல்லா தண்ணியை தடவிக்கோங்க. தடவிட்டு உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. தண்ணி தடவிட்டு தட்டுறதால கையில் ஒட்டவே ஒட்டாது. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு வடை தட்டும் போதும் கையில் தண்ணியை நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் தட்டி எடுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். போட்டதுமே திருப்பாதீங்க. இப்போ திருப்பி விட்டுக்கோங்க. உடையாமல் திருப்பி விட்டுக்கோங்க. இது போல் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கீரை வடை. கொஞ்சம் நேரம் வேகட்டும். மீடியமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு வேக வைக்காதீங்க. திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த வடையை எடுத்துக்கலாம். இது போல் ஒரு வடி கரண்டி எடுத்துக்காங்க. அதில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் இருந்தால் கூட கீழே வடிஞ்சிடும். எல்லா வடையும் இதே போலயே போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கீரை வடை. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள்.